பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ராகுல் காந்தி நேற்றைக்கு 1 மணி நேர பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்றை வைத்து தேர்தல் ஆணையத்துடைய தரவுகள், நேரடியாக காங்கிரஸ் சார்பில் கண்டறியப்பட்ட முடிவுகள், ஆதாரங்கள் ஆகியவற்றுடன் Karnataka உள்ளிட்ட மாநிலங்களில் நடந்திருக்கும் தேர்தல் முறைகேடுகளை அம்பலப்படுத்தியிருக்கிறார். இந்திய ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்கும் தேர்தல் ஆணையத்தை பற்றி வாக்களிக்கும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் காண வேண்டிய வீடியோ அது. மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பேரை வந்து BJP யுடைய மீடியா, கோடி மீடியா மீதான அச்சத்தில் உங்களுக்கு 1 மணி நேரம் இதை பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்றால் கூட இந்த 8 நிமிட அல்லது 10 நிமிட வீடியோவை பாருங்கள் அப்படின்னு அதனுடைய சுருக்கப்பட்ட வடிவத்தை பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட Karnataka த்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில், ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஒரு சாம்பிளுக்கு எடுத்துட்டு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டு திருட்டுகளை அம்பலப்படுத்துகிறார்.
ஒரே ஒரு தொகுதியில் திருட்டு ஓட்டு.
அதாவது 5 வகைகள் அதை பிரிக்கிறார். டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் 11,000 சொச்சம், fake and invalid address 40,000, bulk voters in single address, அதெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு, ஒன்று குடுத்தனத்தில் 80 பேருக்கு அந்த வீட்டில் 80 பேர் தங்கியிருக்காங்க அப்படின்னு கணக்கு காட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்கே போய் யார் இருக்கான்னு பார்த்தா ஒரே ஒரு நபர் இருக்கார். இதில் இருக்கக்கூடிய மற்றவங்கெல்லாம் யார், இந்த பேரில் இருக்கவங்கெல்லாம் யாருன்னா அவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவன் சொல்றான். இன்வேலிட் போட்டோஸ், போட்டோக்களே இல்லாமல் கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள். ஃபார்ம் 6 வந்து மிஸ்யூஸ் பண்ண வகையில் 33,000 சொச்சம். இப்படி 1 லட்சம் ஒரு தொகுதியில் நடக்குதுன்னா நாடு முழுக்க இவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத உங்கள் புரிதலுக்கே விட்டு விடுகிறேன் அப்படிங்கிறத. இதை இந்த ஒரு தொகுதியை டீல் பண்றதுக்கு 1 மணி நேரம் ராகுல் காந்தி
இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர்
தலைவர் வந்து இது போட்டு ஸ்லைட் ஷோ போட்டு பாடம் நடத்துறாரு. கல்லூரியில பாடம் நடத்துற மாதிரி நடத்த வேண்டிய தேவை இருக்கு. இப்ப நாடு முழுக்க நடக்கக்கூடிய தேர்தல் முறைகேடுகளை தொகுக்கணும்னா அவருடைய வாழ்க்கை முழுக்க இதுக்கு தான் செலவு பண்ணணுங்கிற லெவல்ல இருக்கு. இந்த முறைகேடுகள் எப்படி நடந்திருக்கின்றன என்பதை அவர் விளக்கிவிட்டார். நீங்கள் அதை போய் முழுமையாக பாருங்கள். அதை பார்ப்பதை விட இந்தியாவில் வாழ்பவனுக்கு வேற எந்த முக்கியமான வேலையும் இருக்காது. இதற்கு பதிலளிக்க வேண்டிய எலெக்ஷன் கமிஷன் பொதுவெளியில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுடைய தரவுகளை நேற்றைக்கு மூடிவிட்டிருக்கிறது. நாங்கள் டிஜிட்டல் ஓட்டர் லிஸ்டை வெளியிட மாட்டோம். இதெல்லாம் ராகுல் காந்தி கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டு வந்தது. நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் 6 மணிக்கு மேல் தான் இத்தனை பேர் வாக்களிக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, எந்த போலிங் பூத்லயும் அப்படி ஒரு கூட்டம் வந்ததற்கான ஆதாரங்களே தெரியலையே. இத்தனை சதவீத வாக்குகள் 6 மணிக்கு மேல் பதிவாகி இருக்கிறது, கடைசி நேரத்தில் பதிவாகி இருக்கிறதுனா அதற்கான வீடியோ ஃபுட்டேஜை கொடுங்கன்னா அதை நாங்க கொடுக்க மாட்டோம்.
45 நாளில் அழிச்சிருவோம்.
ஃபார்ம் 17 அல்லது 20 சட்டத்தின் அடிப்படையில் அப்லோட் பண்ணுங்க, வெளியிடுங்க அப்படின்னு சொன்னா அதை செய்ய மாட்டோம்.
விவிபிஏடி ஸ்லிப்ஸை எண்ணுங்கள் அப்படின்னா அதை நாங்கள் எண்ண மாட்டோம். இதெல்லாம் சட்டம் சொல்லுது செய்யுன்னு சொன்னா நாங்க வேணா அந்த சட்டத்தையே மாற்றுகிறோம். இதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய நடைமுறையாக இருக்கிறது. இதை நீங்க நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை அதுல உண்மைத்தன்மை இருக்கு. அவரே வெளிப்படையா சொல்றாரு, நான் ஒரு அரசியல்வாதி, நான் சொல்லுவது ஒரு ஓத்துன்னு நீங்க எடுத்துக்கங்க, நான் மக்களிடம்தான் பேசுகிறேன், இதை நீங்க அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதற்கு பிறகும் நீங்கள் இதை வந்து நிரூபிங்க, அபிடவிட் தாக்கல் செய்யுங்கள் என்று எலெக்ஷன் கமிஷன் அவரை மிரட்டுகிறது.
வரவில்லை என்றால் இது இப்போ பனிஷபிள் அஃபென்ஸ் இது.
அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் உண்மையிலேயே அவர் வெளியிட்ட தரவுகள் அந்த மோசடிகள் உண்மை என்று நம்பினால், தேர்தல் ஆணையத்தின் மீதான அவரது புகார்களில் உண்மைத்தன்மை இருக்கும் என்று அவர் நம்பினார், இந்த டிக்ளரேஷனுக்கு இதெல்லாம் ஆமா, இது இந்த பொய்க்கெல்லாம் நான் தான் உத்தரவாதம் தர்றேன், இந்த மோசடியெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதை நான் உத்தரவாதமா சொல்றேன்னு டிக்ளரேஷனுக்கு சைன் பண்ணுங்க. நீங்கள் அப்படி சைன் பண்ணலைன்னா அதனுடைய பொருள் நீங்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை என்றுதான் நாங்கள் கருத முடியும்.
ம்.
அது வந்து சீரியஸ் அலிகேஷன்ஸ், உங்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கு போதுமான முகாந்தரங்களை கொடுக்கும் அப்படின்னு அவர்கள் மிரட்டுகிறார். இப்ப நாம சொன்ன விஷயங்கள்லயே இப்ப போட்டோ இல்லை அப்படிங்கிறத நீங்க எரர்னு சொல்றதா, திட்டமிட்டு செய்யப்பட்ட மோசடின்னு சொல்லுவதா? தகப்பனார் பெயர் செகண்ட் நேமை வந்து ABCDEFGH அப்படின்லாம் போட்டு விடுற, இது கிளரிக்கல் எரர்னு சொல்றதா, நீ திட்டமிட்டு அப்படி செய்யறேன்னு சொல்றதா? சர்நேமை தூக்கி ஃபர்ஸ்ட் நேம்லயே போட்டு அதே பெண்ணுக்கு ஒரு வாக்காளர் அடையாள அட்டையில முகம் கொஞ்சம் க்ளோஸ்அப்ல இருக்கு, இன்னொன்னுல ஜூம் அவுட்ல இருக்கு.
க்ளோஸ்அப்பு. ம்.
இதெல்லாம் நீ கிளரிக்கல் எரர்னு சொல்றியா அல்லது திட்டமிட்டு செஞ்சையா?
ம். அதே அந்த அம்மா வந்து முதல் 70 வயசாகக்கூடிய அந்த அம்மா வந்து முதல் முறை வாக்காளர் அப்படின்னு சேர்த்துருக்கீங்க.
வாக்காளர்.
இது இல்லாமல் 4 தொகுதியில் அந்த அம்மா போய் ஓட்டு வேற போட்டிருக்கு. அதுவையும் இங்கே கணக்காட்டுறாரு. அந்த அம்மா 70 வயசு பெண் வந்து 4 தொகுதியிலும் அவருடைய வாக்கு செலுத்தப்பட்டிருக்குது.
இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, 1 லட்சம் மோசடிகள் நடந்திருக்கிறதுன்னு ஒரு நம்பர் அவரு இது பண்றார். இந்த 1 லட்சத்துக்கும் நான் தான் பொறுப்பு என்று அவர் கையெழுத்து போட்டால், ராகுல் காந்தி கையெழுத்து போட்டால், அதில் ஒன்றே ஒன்று கிளரிக்கல் எரர், நாங்கள் திட்டமிட்டு செய்யவில்லை என்று நிரூபித்தால் கூட எதிர்க்கட்சி தலைவர் மீது நாம் சட்ட நடவடிக்கை எடுத்து மீதி எல்லாவற்றையும் சொஸ்தமாக்கிவிட முடியும் என்று தேர்தல் கமிஷன் திட்டமிடுகிறது.
ம். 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 தேர்தல் கமிஷன்.
இன்றைக்கு நேரில் வந்து Karnataka தேர்தல் ஆணைய அலுவலகத்துக்கு அவரை வர சொல்லியிருக்கிறார்கள். அவர் அதை பேரணியாக பொது மேடையில் பேசிவிட்டு பேரணியாக சென்றிருக்கிறார். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுங்கிறத அதை பார்ப்போம். ஆனால் இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தையும் இன்னும் ஒரு பரந்துபட்ட பார்வையில பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதல்ல 15 ஆண்டுகள் இந்தியாவை தொடர்ச்சியாக ஆளக்கூடிய ஒரு கட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சி என்பது எவ்வளவு உச்சத்தில் இருக்க வேண்டும். அதை தாண்டி வெல்லக்கூடிய பாஜகவை நாம் கூட கடந்த காலங்கள் வரைக்கும் இந்த வாக்காளர்கள், வட இந்திய கவுபெல்ட் வாக்காளர்களுடைய மதவெறி, முட்டாள்தனம், அரசியல் அறிவின்மை இதெல்லாம் தான் காரணம். அவர்கள் வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி அவர்களை வெல்ல வைக்கிறார்கள் அப்படிதான் நம்ம புரிந்து கொண்டிருந்தோம். ஏன்னா அதற்கு காரணம் ஜனநாயகத்துல ஆளுங்கட்சியாக அவர்கள் இருக்கிறார்கள், ஊடகங்களை முழுக்க முழுக்க கைப்பாவையாக பயன்படுத்துகிறார்கள்.
ரொம்ப தெளிவாக வந்து அவர்கள் வெற்றி பெற்ற பகுதியிலே இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஏரியாவில் வந்து அவன் வந்து திடீர்னு ஒரு 25% வாக்குகளை வந்து வாங்கி ஜெயிக்கிற மாதிரி ஒரு வேலையை செட்டப் பண்ணியிருந்தாங்கன்னா கையும் களவுமா மாட்டிக்குவாங்கிறனால ஏற்கனவே வெற்றி பெற்று கொண்டே இருக்கக்கூடிய பீகார் ஸ்டேட்லேயே இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுதான் வந்து குற்றச்சாட்டு வருது. ஏன்னா
நேற்று வரைக்கும் எனக்கு அப்படிதான் தோணுச்சு. நீங்க இப்ப யோசிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டில் இதை செய்வதற்கு இவர்களுக்கு எவ்வளவு நேரமாகும்?
செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
2024 தேர்தலிலேயே சாயந்தரம் சொன்ன நம்பருக்கும் மறுநாள் அறிவித்த டோட்டல் டர்ன் அவுட்டுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு.
நம்பர் அதுதான் இப்போ குற்றச்சாட்டாக இருக்குது. 18%ங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய நம்பராக இருக்குது. உடனடியாக தமிழ்நாடும் செக் செய்ய வேண்டும்ங்கிறது தான்.
திமுக 40க்கு 40 வென்று விட்டதுன்னு ஒண்ணு, பாஜக என்கிற மூன்றாவதாக இருந்த அணி அவர்கள் அதிமுக கூட்டணி இல்லாமல் வாங்கிய அந்த 10க்கும் மேற்பட்ட சதவீதம் வாக்குங்கிறது வந்து நீ எப்படி பார்த்தாலும் தேடுதானே தொலைஞ்சு போகணும்னு நம்ம எளிதா வந்து கடந்து போயிடுறோம். ஆனால் அது எவ்வளவு மோசடியில் அந்த ஓட்டுக்கள் பெறப்பட்டிருக்கும்,
65 இடத்துல ரெண்டாவது இடங்க.
அது எப்படி நடந்திருக்கும்,
சட்டமன்ற தொகுதியாக பிரித்து பார்த்தோம்னா 65 இடத்துல பாஜக இரண்டாவது இடத்துல வந்து நிற்கிது.
அப்ப அங்கேயும் நீங்க மோசடி செஞ்சு, அப்ப தமிழ்நாட்டிலும் இவர்களால் செய்ய முடியும். இன்னொன்னு நல்லா புரிஞ்சுங்க, திமுகவுடைய வாக்குகள் இன்னொரு கட்சிக்கு போவதற்கான லாஜிக்குகளை ஊடகங்களை வைத்து உருவாக்கி இதே மோசடியின் அடிப்படையில் அந்த கட்சிக்கு இப்ப நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, புதுசா ஒரு சினிமா நடிகன் கட்சி ஆரம்பிச்சா அவன் திமுகவை திட்டுனா திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளை அவன் பிரிப்பான், பிரிப்பதன் மூலமாக திமுகவுக்கு தான் அதுல நன்மை கிடைக்கும்னு நாம நினைக்கிறோம்.
ம் ம்
நாம நினைப்பது பாஜகவுக்கு தெரியாதா?
ம்
அப்படி இருந்தும் ஒரு பிரபல சினிமா நடிகனை இன்கம் டாக்ஸ் போன்ற விவகாரங்களில் குடுமியை பிடிச்சி உழுக்குவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கக்கூடிய சினிமா நடிகனை ஆத்துல இறக்கி விட்டு வெள்ளோட்டம் பார்க்கிறார்கள் என்றால் அதனுடைய பொருள் என்ன? விருப்ப ஓய்வு பெற்ற IRS அதிகாரியிலிருந்து பல்வேறு நபர்கள் அந்த இப்ப அந்த ஆப் ஒன்று வெளியிட்டாங்கல்ல, அந்த ஆப் வெளியிட்டதன் பின்னணியிலும் பாஜக நபர், எல்லா புள்ளிகளும் அங்க போய் ஜாயிண்ட் ஆகும் போது இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க?
ஆமாம்,
நாளைக்கு ஒரு தேர்தல் நடக்கிறதுங்கிறப்போ திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும், அதிமுக கூட்டணியில் பாஜகவோட சேர்த்த ரெண்டுக்கும் சேர்த்து இடையில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது 2021 தேர்தலின் அடிப்படையில 10க்கும் குறைவான வாக்கு சதவீதம் தான்.
வாக்கு
இந்த 10க்கும் குறைவான வாக்கு சதவீதத்தை புது பிளேயருக்கு மடைமாற்றி விட்டு இதுதான் இப்படிதான் நடந்துச்சு, நம்புனா நம்பிக்கைன்னு உன்னால ஒரு லாஜிக்கை உருவாக்குவதற்கு இந்த தேர்தல் மோசடிக்கு ஒரு லாஜிக் வேணும்ல.
ஆமாம்.
எல்லா மாநிலங்கள்லையும் ட்ரெண்ட் எப்படி போகுது, தேர்தலுக்கு முன்பான கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுதுங்கிறதெல்லாம் இவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். இவர்கள் நிச்சயமாக தோல்வி கிடைக்கும் என்கிற இடத்தில் கூட தேர்தலுக்கு முன்பான கருத்து கணிப்புகளின் மூலம் பாஜக தான் ஆட்சிக்கு வரும் என்பதை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு தேர்தல் மோசடிகளில் ஈடுபட்டு யாருக்கும் அதன் பெயரில் பெரிய அளவில் விமர்சனம் வராமல் பார்த்துக் கொள்கிறார்கள். நீங்க ஒண்ணும் இல்ல, 2021 தேர்தலில் edapadi மீண்டும் முதலமைச்சராயிருந்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டு மக்களில் எத்தனை சதவீதம் பேர் edapadi palanisamy முதலமைச்சராகணும்னு வாக்களிப்பாங்க? இந்த ஆட்சி ஒழிய வேண்டும்ங்கிற சூட்டை வந்து எல்லாருமே தமிழ்நாட்டு வாக்காளர் அத்தனை பேரும் உணர்ந்தார்கள். ஆனால் அப்படி இல்லாத ஒரு லாஜிக்கை ஊடகத்தை வைத்து உருவாக்கி வைத்தால் அதில் கூட இவர்களால் மோசடி செய்ய முடியுங்கிறதுக்கு இது ஒரு சாம்பிள்.
கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறது, முன்கூட்டியே வந்து மீடியா வச்சு கன்வின்ஸ் பண்ணி வச்சு அதன் மூலமாக ஓ ஒருவேளை அப்படி ஆகி போச்சோ இப்படி ஆகி போச்சோன்னு நினைக்கிறக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு சூழல்.
இதற்கெல்லாம் காரணம் இங்க வந்து ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சியாக பாஜக இருக்கிறது. ஊடகங்களை முழுமையாக அவர்களுடைய கைப்பாவையாக வைத்திருக்கிறார்கள். நீதித்துறையை அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். ஜனநாயகத்துடைய மூன்று தூண்கள் புதர்மண்டி கிடக்கின்றன. மீதி இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்றான எதிர்க்கட்சி மட்டும் தனித்து விடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பலத்தை, இந்த மூன்றோட பலத்தையும் சேர்த்து எதிர்க்கட்சியால் வெல்ல முடியவில்லைன்னு தான் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நடந்திருப்பது என்னன்னா தேர்தல் மோசடி. இத்தனைக்கும் பிறகும் பாஜகவுடைய ஆட்சி லட்சணத்துக்கு அரசு அவர்களுடையதாகவும் நீதித்துறை குறைந்தபட்ச நேர்மையுடனும் ஊடகங்களில் ஒரு கால் பகுதி தரப்பாவது அரசை கேள்வி கேட்கும் முனைப்புடனும் செயல்பட்டிருந்தால் ராகுல் காந்தி போன்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜக இரட்டை இலக்க எண்ணிக்கையில் சுருட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மோசடி செய்து ஆட்சியே பிடிக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? இவர்கள் நம்ம முட்டாள்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மக்கள் கூட இவர்களை வீழ்த்தும் விதமாக தான் வாக்களித்திருக்கிறார்கள். இவர்கள் அந்த கன்வின்சிங்கான நேரேட்டிவை மட்டும் மேல உருவாக்கி வச்சுட்டு தேர்தல் மோசடி செய்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதா இந்த விவகாரத்தின் மூலமாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி.
இல்லை, இதில் ரொம்ப இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. குறிப்பாக இந்த மோசடி, தேர்தல் மோசடிங்கிறது வந்து காங்கிரஸோ அல்லது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பாகமுகவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியமாக. இப்போ ராகுல் காந்தி ஏன் பொது வெளியில் அவருடைய இதை வந்து திறந்து வைக்கிறாருன்னா அனைவருக்குமான எச்சரிக்கையாக தான் வைக்கிறார். திமுகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விஜிலண்ட்டாக இருப்பாங்க. திமுகவுடைய பாகமுகவர்கள் தான் இவ்வளோ நாள் திமுகவுடைய வெற்றிகளுக்கும் தோல்விகளுக்கும் வந்து பின்னாடியே இருந்து காப்பாற்றுறது. ஒருத்தர் உள்ளே வரான்னா அவன் பேரை பார்க்குறது, அவனை முன்ன பின்ன அந்த வார்டில் பார்த்துருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் டவுட்டாக இருந்தால் நிப்பாட்டுறது.
ஏரியால இருக்க 1000 பேர்த்து மூஞ்சி தெரியாதவன் அந்த ஏரியால அரசியல்வாதியாகவே இருக்க முடியாது இல்லையா?
அப்படின்னா இப்போ அங்கே நடந்திருக்குது என்ன?
என்ன
அப்போ அங்கே உள்ள இருக்க காங்கிரஸ்காரனே வந்து உள்கையாக மாறினால தான் இப்படி நடந்திருக்குது. இது தவிர வேறு வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஓட்டு ஜாபிதாவில் பார்க்கும்போது AGDFன்னு போட்டு இவங்க இப்போ ஒரு பேரை போட்டு வருது, அந்த பேரை அனுமதிச்சு வாக்களிக்க விட்றாங்கன்னா
4 பூத் ஏஜென்ட் இதை பார்த்துட்டு அதை அங்கேயே கேள்வி கேட்காமல் விட்டிருக்கிறான்னா அதனுடைய பொருள் என்ன?
பொருள் என்ன? வேலை போயிருக்காங்கன்னு அர்த்தம்.
பீகார் தேர்தலுக்கு SIR என்ற பெயரில் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று கருதப்படக்கூடிய லட்சக்கணக்கானவர்களை நீக்குகிறார்கள் பார்த்தீங்களா? இது இந்த மோசடியுடைய முதல் கட்டம். அதற்கு பிறகு இந்த ராகுல் காந்தி இப்போது விளக்கி இருக்கக்கூடிய விதத்தில் மோசடி வாக்காளர்களை உருவாக்குவதுங்கிறது அதனுடைய இரண்டாவது கட்டம். தேர்தல் பதிவின் போது குறிப்பிட்ட தொகுதி மக்களின் தீர்ப்பை மாற்றி எழுதுவது, அதற்கு அந்த ஸ்பாட்ல அதையெல்லாம் முடிவு பண்ணுவதுங்கிறது மூன்றாவது கட்டம். இதற்கு பிறகு தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது 1 மணி வரைக்கும் ஒரு ட்ரெண்டா இருப்பது, அந்த ட்ரெண்ட் அப்படியே தலைகீழாக மாறும் வரைக்கும் அது வந்து பிரம்மாஸ்திரம். அதை வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தோம்.
பார்த்தோம். 16ல் ஜெயலலிதாக்கு வாழ்த்து, 11 10 10:45க்கு வாழ்த்து சொன்னார் பிரதமர். அது அது எவ்வளோ பெரிய மாற்றம் அது.
இது வந்து கடைசி கட்டம்.
ம்
அப்படின்னா இதுவும் ஒரு நாள் பின்னால் ஒரு நாள் வெளியே வரும்.
ம்
இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வெளிவர வர என்னென்ன மோசடிகள் செய்கிறார்கள் அது என்னைக்காவது ஒரு நாள் ஆதாரபூர்வமா வெளியே வரும்னு வைங்க.
ம் வெளியே வரும்
அப்படியானால் மோசடிகளை இவர்கள் சட்டபூர்வமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இதை கண்டுபிடிப்பதற்கே இந்தியாவுடைய பிரதான எதிர்க்கட்சிக்கு ஒரு வருட காலம் ஆகிறது.
ஆகிறது. இல்லை, இதில் இன்னொன்றும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது குறிப்பாக பாஜக இருக்கக்கூடிய உயரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப உயரம். மூன்றாவது முறை ஆட்சிக்கு உயரம். அது அதனுடைய அதை பாஜகவை நம்பி பாஜகவை இந்த இடத்துல உயர்த்தி வைத்திருக்கக்கூடிய பாஜகவால் வளர்த்து விடப்பட்ட நிறுவனங்கள், இது அதனுடைய உயரம், இது எல்லாமே கணக்கில் நிறுத்தணும். பாஜக அங்கேருந்து உழுகுதுன்னா அவ்வளவு பேருமே ஒரு சீட்டுக்கட்டு அடுக்கி வச்ச சீட்டுக்கட்டு உழுகுற மாதிரி தான் உழுக போகிறாங்க.
இவங்க அத்தனை பேருமே
அதனால தான் அது எவ்வளோ எப்பாடுபட்டாலும் வந்து அந்த மீண்டும் அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதில் எவ்வளோ பெரிய தவறும் செய்யலாம், எவ்வளோ டெக்னிக்கலான தவறும் செய்யலாம், எவ்வளோ தூரம் வந்து அறிவுகளை பயன்படுத்தி ஆற்றலை பயன்படுத்தி ஒரு தவறு செய்யலாங்கிறத இடத்துக்கு வந்து அவங்க போய் நிற்கிறாங்க இப்போ.
இப்போது வரைக்கும் சிக்கிக்கொள்ளும் விதத்தில் தான் இந்த மோசடிகள்லாம் நடந்து வருது. அதாவது இதற்கு கூட சொரணை வராத மக்கள் இருந்தால் இன்னும் இவர்கள் என்னென்ன செய்வார்கள்?
ம்
தேர்தல் முறைகேடுகள் குறித்து ஏதாவது ஒரு பாலிவுட் செலிபிரிட்டி, யூபிஏ ஆட்சி காலத்தில் நாட்டில் எது நடந்தாலும் கருத்து சொல்பவர்கள் யாராவது வாய் திறக்கிறாங்களான்னு.
ஆமாம்,
எல்லாற்றை விட கொடுமை, இன்றைய நாளிதழ்களை எல்லாம் எடுத்து பார்த்தா தமிழ் ஹிந்துன்னு ஒரு நாளிதழ்ங்க, எதுலையுமே முதல் பக்கத்துல இந்த விவகாரத்தை செய்தியா போடல, எதுலையுமே போடல.
தினகரனை தவிர வேறு எதுலையும் கிடையாது.
12வது பக்கம், ஒட்டு மொத்தமே 14 பக்கங்கள் தான். 12வது பக்கத்தில் இதற்கு இடம் ஒதுக்குறான் ஒரு இந்து தமிழ் திசைங்கிற ஒரு நாளிதழ். எந்த அளவுக்கு இவர்கள் ஊடகங்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், நாட்டு மக்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை பேசுபொருளாக வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறத அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இது ஒரு சாம்பிள். பாஜகவினர் வந்து தேர்தல் முறைகேடுகளை தடுக்க வேண்டியது, கர்நாடகாவில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை தடுக்க வேண்டியது கர்நாடக மாநில அரசின் கடமை இல்லவா?
ம்
அந்த அதிகாரிகள்லாம் வந்து IAS லெவல்ல அட்டானமஸ் பாடியான ECIக்கு கீழே வரலாம், மற்றவங்கெல்லாம் கர்நாடக மாநில அலுவலர்கள் தானே. அப்ப அவங்கள தான் நீங்க கேள்வி கேட்கணும்.
ம்
பட்னாவிஸ் இன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, ராகுல் காந்திக்கு மூளையில ஏதோ சிப்பை எடுத்துட்டாங்க.
ம்
அப்போ ராகுல் காந்தி என்ன சொன்னார்? தேர்தல் ஆணையம் முறைகேடு செய்திருக்கிறதுன்னு சொல்றார்.
தேர்தல் ஆணையம் தன்னுடைய கற்பை நிரூபிக்கணும். இவர் ஒரு பார்ட்டை தான் சொல்லியிருக்கார், தேர்தல் ஆணையம் முறைகேடு செய்திருக்குங்கிற ஒரு பார்ட்டை ராகுல் காந்தி சொன்னால், பாஜகவினர் நேற்று மதியத்திலிருந்து யார் சொல்லி தேர்தல் ஆணையம் அந்த முறைகேட்டை செய்ததுங்கிறதுக்கான ஒப்புதல் வாக்குமூலத்தை நேற்றிலிருந்து இப்போது வரைக்கும் கொடுத்துட்டு வராங்க.
கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை, அவ்வளவு பயம் இருக்க கோவால எதுக்கு வெள்ளையடிக்க போகணுங்கிற மாதிரி உடனடியாக பார்த்தீங்கன்னா 10-12 மாநிலத்தினுடைய வெப்சைட்டுகளை வந்து முடக்கிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டுகள் வந்து முடக்கப்பட்டுருச்சு. வெளியில் யாருக்கும் தெரியாத அளவுக்கு பீகார், குறிப்பாக பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாநிலத்தினுடைய இவங்களுடைய எல்லா பண்ண ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அதை பூராமே முடக்கி வச்சுட்டாங்க.
இது இன்னொரு பகுதிக்கு போகும். அதாவது பொதுவா ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பதவி நீக்கம் செய்வது அல்லது அவரை கைது செய்ய முயற்சி செய்வதெல்லாம் ட்ரிபிள் ஆன்டி இன்கம்பன்சியின் மீது உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசுக்கு கனவிலும் கூட தோன்ற முடியாத செயல். நீங்க தமிழ்நாட்டு அரசியலே எடுத்துக்கோங்களேன், எப்பேற்பட்ட ரைவலரி எல்லாம் ஓடிட்டு இருந்தது. ஜெயலலிதா மாதிரியான ஒரு சைக்கோ ஒரு முறை கலைஞரை அதை செய்து சூடுபட்டு கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரும்பிக்கிருச்சு அப்படின்னு பயந்து மறுபடியும் அதை செய்யாததுதான் என்ன நடக்கும்னா, ஆன்டி இன்கம்பன்சி மேல உட்கார்ந்துட்டு இருக்க எந்த ஒரு அரசுமே எதிர்க்கட்சி தலைவரை இது மாதிரியான நெருக்கடிக்கு உள்ளாக்கினால் எதிர்க்கட்சி தலைவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மை, அதை ஆளும் அரசால் தாங்கிக் கொள்ள முடியவில்லைங்கிறது மக்கள் மத்தியில மிக பட்டவர்த்தனமா தெரிஞ்சு போயிருங்கிறதா இயல்பான அரசியல்.
ம்
இதையெல்லாம் தாண்டியும் கடந்த காலங்களில் ராகுல் காந்தி உள்ளிட்ட ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிரான பிரதான தலைவர்களை பாஜக எப்படி இவ்வளவு தில்லாக நோண்டுகிறது, சீண்டுகிறது, கைது செய்ய முயற்சிக்கிறது, பதவியை பறிக்கிறதுனா, தேர்தல் என்ற ஒன்று நடந்தால் தானே இந்த ஆன்டி இன்கம்பன்சியும் எதிர்கட்சியை முடக்குவதும் கடுப்பா மாதிரி மக்கள் ஓட்டு போடுவாங்க, எதிர்த்து ஓட்டு போடுவாங்க.
ம் ம்
நான் அங்கேயே மோசடி செய்துக்குவேங்கிற நம்பிக்கை இருக்க போய் தான் இவர்களால் இந்த கடந்த காலங்கள்ல இப்படியான அட்டூழியங்களை எல்லாம் தில்லா செய்ய முடிஞ்சிருக்கு.
இல்லை, அவங்களுடைய அடிப்படை நோக்கமே வந்து ஜனநாயக வழிமுறையில் வந்து எனக்கும் ஒரு ஓட்டு உனக்கும் ஒரு ஓட்டுன்னா அப்போ நீ நானும் சமங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீல்ல, இதுவே வந்து பாஜகவுக்கோ அவங்களுடைய மேட்டுக்குடி மனப்பான்மைக்கோ எதிரான ஒரு விஷயம். சாதாரண ஒரு நான் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு உனக்கும் எனக்கும் ஒரே ஓட்டா, இது எந்த வகையில் அது நியாயம் அப்படிங்கிறது அவங்களுடைய நியாயம்.
வெளிப்பார்வைக்கு பாஜகவுடைய மதவாத அரசியலுடைய பலம் என்பது உண்மையில் தேர்தலையே இல்லாமல் செய்தாலும் கூட அதனுடைய ஆதரவாளர்களுக்கு எந்த சிக்கலையுமே ஏற்படுத்தாது.
ம்
ஒரு ப்ராப்பர் சங்கி இனி தேர்தலே இந்தியாவில் நடக்காதுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ம்
அதுக்கு அவன் ஒரு வியாக்கியானம் வேற சொல்லுவான், ஒரு தேர்தலுக்கு எவ்வளவு செலவாகுது தெரியுமா, modi தான் எப்படியும் ஜெயிக்க போறாரு, பாஜக தான் எப்படியும் ஜெயிக்க போறாரு.
ம்
போன வாரம் பேசினாங்களே, இன்னும் 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு நீங்கள் எதிர்கட்சிகளாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு.
ம்
இந்த மாதிரியான நிலைமையை வந்து அந்த ஆதரவாளன் சங்கி வந்து அதை ரசிப்பான், அவனுக்கு அதுல பிரச்சனையே கிடையாது.
ரொம்ப
ஆனால் modi எரா பாஜகவுடைய மதவாதம் என்பது இந்த சங்கிகளை குசிப்படுத்த மட்டும்தான். அதனுடைய நோக்கம் இந்துத்துவம் கிடையாது. முஸ்லிம்கள் அழுகிறார்களா அது போதும் என்று நினைத்து கொண்டு ஓட்டு போடக்கூடிய சங்கிகளை குசிப்படுத்துவதற்கு மட்டும்தான் அவர்கள் மதவாதத்தை மேற்பூச்சுக்கு வைத்திருக்கிறார்களே தவிர உண்மையில் அதன் பின்னணியில் இவர்கள் நடத்தி கொண்டிருப்பது அதானி அம்பானி குரோனி கேபிட்டல்ஸ் அரசியல். அதற்கு இந்த ஜனநாயக வெற்றி, தேர்தல் நடைமுறை போன்றவை தேவை. இல்லாட்டினா இவர்கள் இந்த தேர்தல் நடைமுறையே ஒழிப்பதற்கு இவர்களுக்கு பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது, அதையே செய்து காட்டிடுவார்கள். ஏன்னா பாஜக என்கிற கட்சியை, modi யை காப்பாற்றுவதற்கு இந்து மதவெறி உதவும். ஆனால் இந்தியாவை சுரண்டி கொளிக்கக்கூடிய அதானி அம்பானி போன்ற குஜராத் கார்ப்பரேட் முதலைகள் மீது இந்த மக்களின் கோபம் ஒரு நாள் திரும்பினால், கிளம்பினால் அவர்களை காப்பாற்ற இந்துத்துவாவோ மதவெறியோ ஒரு நாளும் உதவ போவதில்லை.
ம்
இந்தியா ஜனநாயக நாடாக இருக்க வேண்டுமா அல்லது இந்திய அரசதிகாரத்துடைய கடிவாளம் மக்களிடம்தான் இருக்க வேண்டுமா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதற்கான சொரணை இருக்கிறதா அல்லது அந்த சொரணை இல்லாத மக்களுக்கான பாடத்தை ராகுல் காந்தி இல்லை, எந்த ஒரு தனி மனிதனாலுமே எடுக்க முடியாது.
ம்
மட்டும்தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆசான். அதை பட்டுத்தான் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்படியே நடக்கட்டும்னு தான் அதை விடணும்.
ம்
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.